ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் டெய்லரிங்கில் ஃபாலோ பண்ண ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம பிகினர்ஸ்க்கு அடுத்த லெவல் போயிட்டோம், ப்ளவுஸ்லாம் ஓரளவு வர ஆரம்பிச்சிச்சு, எனக்குன்னு ரெகுலர் கஸ்டமர்ஸ்லாம் இருக்காங்க. இந்த டைமில் ஆல்ட்ரேஷன் ஒர்க் வந்து நான் பண்ணலாமான்னு கேட்டால் பண்ணலாம். அதாவது நம்மளுக்கு ஒர்க்கு கம்மியாக தான் இருக்குது, ஓகே டைம் இருக்கும் அப்படின்னா பண்ணலாம். நீங்கள் ப்ளவுஸ் நிறைய தைக்க இருக்கும்போது ஆல்ட்ரேஷன் ஒர்க்கையும் வாங்கி வச்சுக்கிட்டால் அது உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். பார்க்க தான் அது ஒரு சின்ன ஒர்க் மாதிரி தெரியும். ஒரு சிலர் மொத்தமாக தான் கொடுப்பாங்க ஆல்ட்ரேஷன்றப்போ. அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு 2 ப்ளவுஸ்க்குள்ள டைமே வேஸ்ட் ஆகும். அதனால் ஆல்ட்ரேஷன் எடுக்கிறப்ப பார்த்து எடுக்கிறது. மேக்ஸிமம் ரெகுலர் கஸ்டமராக இருந்தால் வாங்கிக்கோங்க. இல்லை ஒரு சிலர் வந்து ஆல்ட்ரேஷனுக்கு மட்டும் தான் நம்மள்ட்ட வருவாங்க, மற்ற ஒர்க்லாம் வெளியில் யார்ட்டையாவது கொடுத்து பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒர்க் அதிகமாக இருக்கிற டைமில் அவங்கள்ட்ட வாங்க வேண்டாம். நம்மளோட டேலண்ட்டை நம்ம வளர்த்துக்கணும். நம்ம ப்ளவுஸில் நெக்ஸ்ட் லெவலுக்கு ப்ளவுஸ் மட்டுமே இல்லாமல் அடுத்தடுத்து கற்றுக்கிட்டு நிறைய இன்னும் புதுசு புதுசாக கற்றுக்கணும். ஆல்ட்ரேஷனை எடுத்துக்கோங்க, அதை குறைச்சிக்கோங்க. ஏன்னா அந்த டைமில் நம்ம புதுசு புதுசாக இன்னொன்று ஏதாவது தச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு தான். இன்னொன்று ஆல்ட்ரேஷன்னா இப்போ புது ட்ரெஸ்ஸை ஓவர் அடிக்கிறது, இல்லை லூஸாக இருக்குது டைட்டு பிடிச்சி கொடுங்க அந்த மாதிரி வர்றாங்கன்னா ஓகே. ஒரு சிலர் யூஸ் பண்ணி நல்லா ரொம்பவே வெளுத்து போய் கிழிஞ்சிரு அந்த மாதிரி ட்ரெஸ்ஸெல்லாம் ஆல்ட்ரேஷன் கொடுத்தாங்கன்னா நம்ம வாங்காமல் இருக்கிறது தான் நல்லது. அது வேஸ்ட்டு. அதுக்கு அமௌண்ட்டும் ரொம்ப ஒன்றும் தரமாட்டாங்க. ஒரு சின்ன தையல் தானே, இதுக்கு 10 ரூபா, இது 20 ரூபா, 30 ரூபான்னு நம்ம வாங்க முடியாது. 10 ரூபாய்க்கு குறைஞ்சும் வாங்க முடியாது. அதனால் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸை நம்ம வாங்காமல் இருக்கிறது நல்லது. மேக்ஸிமம் புது ட்ரெஸ்ஸு ஓவர் அடிக்கிறது, இந்த முந்தி புடவை முந்தி அடிக்கிறது, ஃபால்ஸ் வச்சு தைக்கிறது அந்த மாதிரினா வாங்கிக்கலாம். அதோட tailoring பண்ணுறோன்றப்ப tailoring மட்டும் இல்லாமல் அது ரிலேட்டடாக அந்த சாரீக்கு சுங்கு வைக்கிறது, அப்புறம் ப்ரீ ப்ளீட்டிங் கூட இப்போ நம்ம கற்றுக்கிட்டா அதுவுமே நம்மளுக்கு லாபம்தான். அதே மாதிரி நம்மளுக்கு ஒர்க்கு அதிகமாக இருக்கிற டைமில் அர்ஜென்ட் ஒர்க்கெல்லாம் எடுக்காமல் இருக்கிறது நல்லதாக. ஒரு சிலர் வந்து காலையில் கொடுத்து ஈவினிங் வேணும், இல்லாட்டா நாளைக்கே வேணும், காலையிலேயே வேணும் அந்த மாதிரியெல்லாம் கேட்பாங்க. நம்மளுக்கு ஒர்க்கு அதிகமாக இருக்கும்போது அந்த மாதிரி அர்ஜென்ட் ஆர்டர் எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. நம்மளுக்கு ப்ரெஷர் இருக்காது. இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற எல்லாமே இன்றைக்கி ஒரு நாள் செஞ்ச ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு தான். இவங்க ரெகுலர் கஸ்டமர், அதுவும் இல்லாமல் புது ட்ரெஸ்ஸுனால வாங்கினேன், இல்லைன்னா வாங்க மாட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன மாதிரியான வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.